உங்களுக்காக ஒரு ஸ்பெஷல் ஐட்டம் வச்சிருக்கேண்ணா. ஆ இந்தாங்க, இதை அப்ளை பண்ணுங்க. நீங்க
ஏய் மாலதி, யார் எது கொடுத்தாலும் வாங்கிடுவியா? தம்பி அதெல்லாம் ஒன்றும் வேணாம் தம்பி, நீங்க எடுத்துக்கோங்க.
இருக்கட்டுமா, சிஸ்டருக்கு சூட் ஆகிறதானே கொடுத்துருக்குறேன். Hello sister. Hello sir.
என்ன தைரியமும் நெஞ்செழுத்தம் இருந்துச்சுன்னா ஏன் ஆள்கிட்டே லவ் டயலாக் பேசுறியா நீ? உன்னை என்ன பண்ணலாம் நானு?
சார் உங்க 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 லவ்வரா சார்? நீங்க எனக்கு ராமர் மாதிரி சார், அண்ணி எனக்கு சீதா பிராட்டி மாதிரி சார். நான் உங்க ஆஞ்சநேயர் சார். சார் மன்னிச்சிருங்க சார். ஆ காஃபி பாரதி தானே, கொடுங்க, நான் கொடுத்துட்றேன், கொடுங்கம்மா. இந்தாங்க காஃபி உங்களுக்கு தான், குடிங்க. ஒன்றும் இல்லை, இந்த பக்கமாக போயிட்டு இருந்தேன் சிஸ்டர். அப்போது நீங்கள் உங்கள் வீட்டுக்குள்ள நுழையிறத பார்த்தேன் நான். சரி பார்த்துட்டு விஷ் பண்ணாமல் போனா எப்படின்னு சொல்லிட்டு தான் உள்ளே வந்துட்டேன்.
இது பாருங்க, நான் கதிரை லவ் பண்றது வீட்டுல யாருக்குமே தெரியாது. நீங்க யார்கிட்டயும் எதையும் உளறிட வேண்டாம், என்ன புரியுதா?
You don't worry, என்கிட்ட சொல்லிட்டீங்களே மூச்சு விட மாட்டேன். ரகசியத்தை என்னை விட யாரும் கட்டிக்காக்க முடியாது. அந்த மாதிரி ஒரு கேரக்டர் சினிமாவில் பண்ணியிருக்கிறேன். சார்கிட்ட என்னை பற்றி சொல்லிட்டு இருக்கீங்களா?
எந்த சாருகிட்ட என்ன சொல்ல சொல்றாரு?
அதுப்பா எங்க ஆபீஸ் மேனேஜர் பத்தி சொல்றாருப்பா.
ஓ
இவருக்கு எங்க ஆபீஸ்ல ஒரு வேலை வேணுமா, அதான் துரத்தி துரத்தி சான்ஸ் கேக்குறாரு.
ஓ,
வேலை கேக்குறாரு. நான் மேனேஜர் சார் கிட்ட உங்களை பத்தி சொல்றேன், நீங்க கிளம்புங்க.
ஆ ஆ ஆ ஆ சரி சார், இந்தாங்க சார் என் விசிட்டிங் கார்டை பிடிங்க சார்.
எனக்கு எதுக்குங்க இதெல்லாம்?
பிடிங்க சார் விசிட்டிங் கார்டை. நாளைக்கே ஷூட்டிங்கில் ஒரு 1000 சம்சா ஆர்டர் பண்ணுவேன், நீங்கள் எடுத்துன்னு வரணும்ல, அதுக்காக தான். பிடிங்க சார். அப்போ நான் வரேன் சார். வரேன் சிஸ்டர். ஆ ஆ ஆ ஓ நான் கூப்பிட்டு போகிறேன், கவலைப்படாதீங்க
என்ன சொல்றா என் பொண்ணு?
சார். அது ஒன்றும் இல்லை சார், அவங்களுக்கு ஷூட்டிங் பார்க்கணுமா ரொம்ப ஆசையாக இருக்குதான். இது ஒரு பெரிய விஷயமா. ஒரு நாள் நான் கார் எடுத்துன்னு வரேன், டோட்டல் ஃபேமிலியை அள்ளி போட்டு நான் கூப்பிட்டு போகிறேன். ஒரு நாள் ஃபுல்லாக நீங்கள் ஷூட்டிங்கை பார்த்து என்ஜாய் பண்ணுங்க. ஓகே போதுமா
ஆமா, இத்தனை வருஷமா நான் இவ கூடவே இருந்துகிட்டு இருக்கேன், எனக்கு புரியவே இல்லை. உங்களுக்கு எப்படி திடீர்னு எல்லாம் புரியுது?
சார்? இதே மாதிரி வாய் பேச முடியாத ஒரு ரோலில் நான் நடித்தேன் சார். அப்போ கற்றுக்கிட்டு தான் சார் இதெல்லாம். இது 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 நான் வரேன் சார், வரேன் சிஸ்டர்.
<laughs>
சார், அந்த 4 கிரவுண்ட் காலி மனையோட டாக்குமெண்ட் பக்காவா இருக்கு.
ம்
எந்த விதமான வில்லங்கமும் இல்லாத சுத்தமான பத்திரம்னு நம்ம வக்கீலே சொல்லிட்டாரு.
ம்
அப்புறம் என்ன சார் அதுல ஆராய்ச்சி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க?
யோ, 18 கோடி ரூபாய் சம்பந்தப்பட்ட விஷயம். நாயுடு, இந்த விஷயம் உன்னோடயே இருக்கட்டும்.
சார், இது வெளியே தெரிஞ்சா என் உயிர் போயிடும்னு எனக்கு தெரியாதுங்களா?
அண்ணன் கூப்பிடுறாரு.
உங்க அண்ணன் கூட நீங்க போன்ல பேசும்போது நான் இங்க இருக்கக்கூடாது. நான் இடத்த காலி பண்றேன் சார்.
ம் கடவுள் துணை, கண் கண்ட தெய்வம் அண்ணா நீங்க துணை. சொல்லுங்கண்ணே.
நீ இப்போ ஆஃபீஸில் தானே இருக்க?
கழுதை கேட்டா குட்டி சோறு. எனக்கு வேற என்ன என்டர்டெயின்மெண்ட்? ஆஃபீஸ் விட்டா வீடு, வீடு விட்டா ஆஃபீஸ். என்ன விஷயம் சொல்லுங்கண்ணே.
<laughs> ஒன்றும் இல்லை, நான் லைன்லேயே இருக்கேன். நான் உனக்கு ஒரு மெயில் அனுப்பிச்சிருக்கேன், அதை பார்த்துட்டு பேசு.
ஓகேண்ணே. ஆ, ஒரு பையன் ஃபோட்டோ இருக்குண்ணே, யாருண்ணே அது?
பையன் நல்லா இருக்கிறானா?
ஆ
பேர் பார்த்திபம்பா, வயசு 26ஆவது.
ம் ம்
இங்கே என் ஃப்ரெண்டு கலிஃபோர்னியாவில் சிவசுப்பிரமணியன் ஒருத்தர் இருக்காரு. அவரு ஒரு ஒய்ஃப் ரெண்டு பேருமே இங்கே ஆடிட்டர்ஸாக இருக்காங்க. அவங்களுக்கு இங்கே கலிஃபோர்னியாவில் ஒரு ரெஸ்டாரண்ட் இருக்கு. அதை தான் அந்த பார்த்திபன் பார்த்துக்கிட்டு இருந்தான். அப்புறம் ரீசெண்டாக Chennai யில் ஒரு ரெஸ்டாரண்ட் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதை பார்த்துக்கிறதுக்கு பார்த்திபன் அங்கே போயிருக்கிறான். இங்கே இருக்கிற ரெஸ்டாரண்ட்டை உங்கள் அப்பாவே பார்த்துக்கிறாரு.
ஓ, ஆ, எனக்கு புரிஞ்சு போச்சுண்ணே. தேவிக்கு இந்த பையனை முடிச்சலான்னு பார்க்குறீங்க அதானே? நான் பேசி முடிச்சிடுறேண்ணே.
அடடே, நான் எது சொன்னாலும் வேத வாக்கா எடுத்துக்காதப்பா. நம்மெல்லாம் ஓல்டு ஜெனரேஷன். தேவி எப்படி இல்லையே, யங்கர் ஜெனரேஷன். அவங்களுக்குன்னு ஒரு வியூஸ் இருக்கு, டேஸ்ட் இருக்கு. அவன் அந்த பையனை பார்க்கட்டும், அவங்க தனியாக மீட் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணு. அவ பிடிச்சிருக்கான்னு சொல்லிட்டேன். பிடிச்சிருந்தா நீயும் போய் பாரு, உனக்கும் பிடிச்சிருந்தா அப்புறம் ப்ரொசீட் பண்ணலாம், சரியா?
என்னண்ணே நீங்கள் இப்படி வித்தியாசமாலாம் பேசிக்கிட்டு? உங்களுக்கு பிடிச்சிருந்தா போதாதா? எனக்கு நான் ஒரு துரும்பு தூசு, நான் போய் பார்த்து பிடிச்சிருக்குன்னு சொல்லணுமா? என்ன இது நீங்கள் புதுசாக தேவிக்கு பிடிச்சிருந்தான்னு சொல்கிறீங்க? அது எப்படி உங்களுக்கு பிடிச்சது தேவிக்கு பிடிக்காம போகும்? பெத்தவங்க பேச்ச மதிக்காத பொண்ணாவோ? நீங்கள் ஊன்னு ஒரு வார்த்தை சொல்லிட்டீங்கன்னா இந்த மேட்டரை முடிச்சிட வேண்டியதானே.
புரியுது நட்ராஜ், தேவி நீ வளர்த்த பொண்ணு, அதனால பெரியவங்களுக்கு மதிப்பு கொடுக்க கத்துக்கிட்டு இருக்கா. அதெல்லாம் okay, thank you so much. இருந்தாலும் it concerns her life இல்லையா? We can't afford to take a risk. அவளோட வியூஸ் முக்கியமாக தெரிஞ்சாகணும். நான் சொன்ன மாதிரி அவங்க மீட் பண்ணுறதுக்கு ஏற்பாடு பண்ணு. பார்க்கட்டும், பழகட்டும், பேசட்டும்.
தேவி ஓகேன்னு சொல்லட்டும், அப்புறம் ப்ரொசீட் பண்ணுவேன் கான்ஃபிடென்ட்டா.
நீங்கள் சொல்லிட்டா அப்புறம் மறுபேச்சு பேச முடியுமா அண்ணே? கூடிய சீக்கிரம் நான் அதுக்கு ஏற்பாடு பண்ணிட்டு உங்களுக்கு தகவல் தெரியப்படுத்துகிறேன் அண்ணே. இந்த மாதம் டாக்டர்கிட்ட செக்கப் போனீங்களா அண்ணே?
<laughs> போனேன், டாக்டர் எல்லா டெஸ்ட்டும் எடுத்தாரு, ஆச்சரியப்பட்டு போயிட்டாரு. என்ன சார் நீங்க இவ்வளவு பெரிய பிசினஸ் மேன், சாதாரண பிசினஸ் மேனுக்கே டென்ஷன் நிறைய இருக்கும், சுகர் வரும், கொலஸ்ட்ரால் வரும், பிபி வரும், என்னெல்லாமோ வரும், உங்களுக்கு ஒண்ணுமே காணும், இவ்வளவு கிளீனா இருக்கீங்களே அப்படின்னாரு. எல்லாத்துக்கும் காரணம் என் தம்பி நட்ராஜன் ஒருத்தன் ஊர்ல இருக்கிறான், என் குடும்ப பொறுப்பு அத்தனையும் அவன் சுமக்கிறான், எனக்கு ஒரு வரியும் இல்லை, அதனால எந்த கம்ப்ளைண்ட்டும் இல்லைன்னு சொன்னேன்.
அப்படி நான் என்னென்ன பண்ணிட்டேன்? நீங்கள் தான் பாவம் அமெரிக்கால இருந்து மாடாட்டம் எங்கள் எல்லாருக்கும் சேர்த்து உழைக்கிறீங்க.
உன்னோட டெடிகேஷன் எனக்கு நல்லா தெரியும்பா. இன்னைக்கு சந்தோஷம் தேவியும் அவ்வளவு நல்ல குழந்தைங்களா இருக்காங்கன்னா நீ அவ்வளவு சின்சியரா அவங்கள வளர்த்துருக்கிற. Thank you very much. டேய், என்னை பத்தியே கேட்டுட்டு இருக்கிறிய, உன்னோட உடம்பு நீ பாத்துக்கிறியா? டெஸ்ட் எல்லாம் எடுத்தியா? டாக்டர்கிட்ட காமிச்சியா?
ஆட என்ன விடுங்கண்ணே, எனக்கு என்ன பெருசாக முக்கியம் டாக்டர்கிட்ட போகிறதுக்கெலாம். ஏதோ இந்த உடம்பு உங்களுக்காக ஓடா உழைக்கணும், ஏதோ உழைக்கிறதுக்காக இந்த உடம்புல கொஞ்சம் உசுர் இருக்கணும், கொஞ்சம் தெம்பு இருக்கணும், அவ்வளோதானே நான் ஆண்டவங்கிட்ட டெய்லி வேண்டிக்கிறது.
சரி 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 சரி, விட்டா நீ பேசிக்கிட்டே போவ. நான் சொன்னதை கேட்டுக்கிட்டே கவனமா. தேவி அவனை மீட் பண்றதுக்கு ஏற்பாடு பண்ணு, அவளுக்கு பிடிச்சிருக்கான்னு சொல்லு. Okay, I will wait for your call.
சரிண்ணே, நான் உங்களுக்கு தகவல் தெரியப்படுத்துகிறேண்ணே.
Thank you Nataraj, bye bye, God bless.
என்னடா செல்லம், சாப்பிடும்போது போன் எல்லாம் நோண்டிக்கிட்டு தட்டை பார்த்து சாப்பிடுமா.
ஐயோ, எதுக்கு இவ்வளவு தோசை? எடுங்க.
இந்த ஒரு தோசை தம்மா ப்ளீஸ்.
ஐயோ, படுத்துறீங்க சித்தி. வேண்டாம் வேண்டாம், போதும்.
ஏய் இங்க வா,
என்ன?
இங்க வான்றேன்ல, வாடி.
இருங்க, நீ சாப்பிட்டே இரு, இதை வந்துடுறேன்.
ம்,
என்ன என் செல்லம் சாப்பிட்டுட்டு இருக்கால, இப்ப எதுக்கு என்ன கூப்பிட்டீங்க?
உங்ககிட்ட ரொமான்ஸ் பண்ண கூப்பிடுறாங்க. பொடி முட்டாள் முட்டாள். அவகிட்ட ஒரு முக்கியமான விஷயத்த சொல்ல சொன்னேனே, சொன்னியா?
நான் சொல்லலையே.
இப்போ அதை பற்றி பேசாமல் வேற எதை பற்றி பேசிட்டு இருக்க?
சாப்பிட்டுட்டு இருக்கால்லங்க. ஐயோ, என்னடா செல்லம் கைய கழுவிட்ட, இன்னும் ஒரு தோசை சாப்பிட்டுருக்கலாம்ல.
போதும் சித்தி, விடுங்க.
தேவிமா, உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும்.
தாராளமா பேசுங்க, ஆனா ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டா பேசுங்க.
நேற்று அப்பா ஃபோன் பண்ணாரு.
அப்பா ஃபோன் பண்ணாரு, ஆட்டுக்குட்டி ஃபோன் பண்ணாருன்னு என்ன சொல்ல வரீங்க? உன்கிட்ட ஹலோ சொல்ல சொன்னாரு, நீ எப்படி சாப்பிட்டியா தூங்கினியான்னு கேட்டாரு, நீ ஒரு தடவை திரும்ப ஃபோன் பண்ணிருமா, அதானே?
இல்லைம்மா, இது வேற.
இல்லைம்மா, உங்கள் அப்பா மெயிலில் ஒரு பையனோட ஃபோட்டோ அனுப்பிச்சிருந்தாரு. பேர் பார்த்திபன். ரொம்ப நல்ல குடும்பம். பையன் சென்னையில் தான் இருக்கான். அவனுக்கு 2 ரெஸ்டாரண்ட் இருக்கான். ஒன்று சென்னையில், ஒன்று கலிஃபோர்னியாவில்.
இருக்கட்டும், எனக்கு என்ன? நான் கேட்டதை பண்ணி போடுறதுக்கும் ஆசையா இருக்கிறதுக்கும் எனக்கு சித்தி இருக்காங்க, அப்புறம் என்ன?
நீ ஒரு தடவை அந்த பையனை மீட் பண்ணுமா?
மீட் பண்ணி
மீட் பண்ணி உனக்கு அவனை பிடிச்சி போச்சுன்னா.
பிடிச்சு போச்சுன்னா என்ன இட்லி சாம்பாரா?
அப்படி இல்லைம்மா, உங்கள் அப்பா உனக்கு கல்யாணம் பண்ணி பார்க்கணுன்னு ஆசைப்படுறாரு.
ஹோ,
முதல்ல அந்த பையனை ஜஸ்ட் ஒரு தடவை மீட் பண்ண.
இங்க பாருங்க சித்தப்பா, எனக்கு இந்த கல்யாணம் காது குத்தல் இதெல்லாம் சுத்தமா நம்பிக்கையே கிடையாது. உங்களுக்கு தான் தெரியும்ல, எதுக்கு இந்த விஷயத்துல என்ன கம்பல் பண்றீங்க?
இதை போய் நான் எப்படிம்மா உங்கள் அப்பா கிட்ட சொல்ல முடியும்?
என்ன சித்தப்பா, எதுக்கு அப்பான்னு பேர் எடுத்தாலே அப்படியே பயப்படுறீங்க, கை கால்லாம் நடுங்குது? இன்ஃபேக்ட் அவர் தான் உங்களை பார்த்து பயப்படணும், புரிஞ்சுதா?
ஐயோ, உங்கள் அப்பா எனக்கு கடவுள் மாதிரிமா.
ஆமா தேவி, நீ பிறந்த 3வது மாசமே உங்க அம்மா உன்னை விட்டுட்டு இறந்து போயிட்டாங்க.
நீங்க ரெண்டு பேரும் கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்க, ரோட்ல நின்னீங்க, குடிசையில ஒண்ணு குடுத்தனத்துல வாழ்ந்துட்டு இருந்தீங்க. அவர் உங்க ரெண்டு பேரையும் கண்டுபிடிச்சு இங்க கூட்டிட்டு வந்து எல்லா வசதியும் பண்ணி கொடுத்து என்னையும் சந்தோஷையும் உங்க கையில ஒப்படைச்சிட்டு அவர் வெளியூர் போயிட்டாரு. அவர் நம்மளுக்காக கஷ்டப்பட்டுட்டு இருக்காரு, அவர் அங்க சம்பாதிச்சு இங்க அனுப்பிட்டு இருக்காரு. இதானே சொல்ல வரீங்க? இத கேட்டு கேட்டு எனக்கு புளிச்சு போச்சு. இன்ஃபேக்ட் உங்க ரெண்டு பேருக்கு ஒரு உண்மை தெரியுமா? அவர் உங்க ரெண்டு பேரையும் ஏமாத்திட்டு இருக்காரு. அவருக்கு பிசினஸ் தான் முக்கியம், அவருக்கு பிசினஸ் மைண்ட். அவருக்கு என்னையும் சந்தோஷம் பாத்துக்கிறதுக்கு ரெண்டு வேலைக்காரங்க தேவை. அதுக்காக தான் உங்க ரெண்டு பேரும் இங்க கூட்டிட்டு வந்திருக்காரு. இது கூட புரிஞ்சுக்காம மாங்கு மாங்குன்னு உழைச்சுக்கிட்டு அவருதான் உங்களுக்கு கடமைப்பட்டிருக்காரு. நீங்க ரெண்டு பேரும் தான் அவருக்கு தெய்வம். அது புரியாம முட்டாள்தனமா.
என்ன ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக பேசுன்னு சொல்லிட்டு அவள் முழ நீளத்துக்கு வள வள லெக்சர் வச்சுட்டு போறா பாரு.
என்னங்க இந்த பொண்ணு கல்யாணம்னு சொன்னதும் இப்படி பேசிட்டு போறாளே.
எனக்கும் அதாண்டி புரியல. அண்ணங்கிட்ட நீங்கள் எது சொன்னாலும் ஓகேன்னு சொல்லுவா, எதிர் பேச்சு பேச மாட்டான்னு ஆணித்தரமாக சொல்லி வச்சிருக்கேன். இவ என்னடான்னா அந்த பையனை போய் பார்க்கவே மாட்டேங்கிறாள. நீ தான் சாதுரியமாக அவகிட்ட பேசி இந்த விஷயத்த சொல்லி அவளை தயார்படுத்திருக்க வேண்டியதானே. அதை விட்டுட்டு இன்னொரு தோசை சாப்பிடு, இன்னொரு சப்பாத்தி சாப்பிடுன்னு பக்கத்தில் உட்காந்து இதுதான் தெரியும் உனக்கு, வேற எதுவும் தெரியாது. முட்டாள் முட்டாள். இப்போ எப்படியாவது நைஸாக பேசி தாஜா பண்ணி அவளை சம்மதிக்க வைக்கணுமே.
தெய்வமா தெய்வமா தெய்வமா,
ஐயோ என்ன சித்தப்பா?
நீ தான் சொல்லணும். எதுக்கும் ஒரு தடவை.
சித்தப்பா ப்ளீஸ், எனக்கே இந்த கல்யாணம் பிடிக்காதுன்னு தெரியும்ல, அப்புறம் எதுக்கு கம்பல் பண்ணிட்டு இருக்கீங்க? உங்களுக்கு அப்பா கிட்ட சொல்றதுக்கு பயமா? அப்ப சரி, நானே ஃபோன் பண்ணி சொல்லட்டுமா?
ஐயோ வேணாம் வேணாம், அவசரப்படாத. உங்க அப்பா என்ன சொல்லிட்டாரு? அந்த பையனை போய் பார்த்துட்டு வான்னு சொல்லியிருக்காரு, அவ்வளோதானே? அந்த பையனை தான் கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஏதாவது அடம் பிடிக்கிறாரா என்ன? நான் என்ன சொல்றேன், சரி உங்க அப்பாக்காக வேணாம், இந்த சித்தப்பாக்காக. உனக்காக நான் எவ்வளோ பண்ணியிருக்கேன் தெய்வமா. நீ என்ன பண்ற, எனக்காக அந்த பையனை போய் பார்த்துட்டு வந்து அந்த பையனை பிடிக்கலன்னு சொல்லிடு, அதை நான் அப்பா கிட்ட சொல்லிடுறேன், அவ்வளோதானே?
நான் மட்டும் அந்த பையனை போய் பார்த்தேன், அவனே இந்த கல்யாணம் வேண்டாம்னு சொல்லிடுவான்.
ப்ளீஸ்ரா.
ஓகே, இப்ப என்ன, நான் அந்த பையனை போய் பார்க்கணும், அவ்வளவுதானே?
ம் ம்
அப்பாக்காக இல்ல, உங்களுக்காக நான் போய் பார்க்கறேன். Fine.
thank you, thank you so much. இது போதும் எனக்கு. வரேன்.
ம்.
May come in sir?
Yeah, come on, come on, come on. ரொம்ப நேரமாக உனக்காக தான் வெயிட் பண்ணிருக்கேன் பாரதி. அது லாஸ்ட் மந்தோட டேர்ன் ஓவர் ஸ்டேட்மெண்ட் கேட்டிருந்தானே.
நீங்க கேட்ட ஸ்டேட்மெண்ட்.
ஓ, ஒரு நிமிஷம் இங்கே இரு. டவுட்ஸ் நான் கிளாரிஃபை பண்ணோம்ல.
Good morning sir.
ஏயா இந்த சல்யூட் வேண்டான்னா ஏயா கேட்க மாட்டேங்கிற? நீ சல்யூட் அடிக்கிற வேகத்துல நானே காத்துல பறந்துருவேன் போல இருக்க. என்னய்யா போன தடவைக்கு இந்த தடவை ஒரு சுத்து இழைச்சிருக்க மாதிரி இருக்கு. ஏதாவது எக்ஸசைஸ் பண்றியா?
ஆமாம் சார்.
Very good. So லைஃப்ல உனக்கு ஒரு இன்ட்ரெஸ்ட் இருந்தாச்சு.
ஆ.
Keep it up.
வாழ்க்கையை பற்றி என்ன பாரதி நினைக்கிற? உன்னோட வாழ்க்கை, என்னோட வாழ்க்கை, நம்மளோட வாழ்க்கை.
No idea.
இதில் மிஸ்லேனியஸ் எக்ஸ்பென்ஸ் போட்டிருக்கேன்.
அதுக்கான டீட்டெயில்ஸ் எல்லாம் அடுத்த பேஜ்ல இருக்கு.
ஓ ஆ, இருக்கு இருக்கு. காதலை பற்றி என்ன நினைக்கிற?
சார், நிச்சயமா இது ஆஃபீஸ் டைம்ல ஒர்க்கிங் ஹவர்ஸ்ல பேசுற விஷயமே இல்ல.
பாரதி, இந்த யூரோப் கன்சைன்மெண்ட்காக ஒரு லைசன்ஸ் அப்ளை பண்ண சொல்லியிருந்தேனே, த்ரூ ஆயிடுச்சா?
ம், ஆயிடுச்சு.
ஆ, ஐ சி.
புது ரிசப்ஷனிஸ்ட் வந்தாச்சா? அம்மா கங்க்ராச்சுலேஷன்ஸ்.
ம், Why?
அடுத்த மாசம் தான் உனக்கு கல்யாணம் ஆக போகுதே. இந்த சீட்டோட ராசி எப்படி?
இதில் எல்லாமே கரெக்டாக இருக்கு, நோ டவுட். ஈவினிங் வெளியே போகலாமா? வேலைலாம் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் போகலாமான்னு கேட்டேன்.
உங்க விடாமுயற்சி எனக்கு பிடிச்சிருக்கு. இத நீங்க வேற விஷயத்துல காட்டுனா நல்லா இருக்கும். தப்பான விஷயத்துக்கு தப்பான இடத்துல நீங்க முயற்சி பண்றீங்க. நீங்க எந்த முயற்சி செஞ்சும் என்ன மாத்த முடியாது சார். உங்க ஆசையும் நிறைவேறாது.
என் ஆசையாவது நிறைவேறுமா? என்ன பாக்குற? உன்னை இந்த அக்கௌண்ட் சீட்லயும் தூக்கி ரிசப்ஷனிஸ்ட் சீட்ல உட்கார வச்சு பார்க்கணும்.
ஆ ஆமாம் அங்கிள், நானும் அதான் சொல்லிட்டு இருந்தேன். பாரு, அங்கிள் அதே சொல்கிறாரு. Why Bharathi, why don't you change your seat?